Hola! Your dream vacation to Dubai starts from rupees 29,999 only with GT Holidays, South India's #1 travel brand.
சென்னையில இருக்கக்கூடிய முக்கியமான மருத்துவமனைகள்ல கிண்டி பன்னோக்கு மருத்துவமனையும் ஒன்று. அந்த மருத்துவமனையில இருக்கக்கூடிய ஒரு டாக்டர் இன்னைக்கு காலையில கத்தியால குத்தப்பட்ட சம்பவம் தமிழகம் முழுவதும் மிகப்பெரிய பேசு பொருளாகி இருக்கிறது. அரசியல் வட்டாரத்துல இது ஒரு சட்டம் ஒழுங்கு பிரச்சனையா இருக்கக்கூடிய சமயத்துல மருத்துவ சங்கம் சேவை செய்யற எங்களுக்கே ஒரு பாதுகாப்பு இல்லையா அப்படின்ற கேள்வியோட தீவிர சிகிச்சை தவிர்த்து வேற எந்த சிகிச்சையும் அளிக்க மாட்டோம் அப்படின்ற ஒரு மிகப்பெரிய போராட்டத்தில் இறங்கியிருக்காங்க. கிண்டி பன்னோக்கு மருத்துவமனையில என்னதான் நடந்துச்சு, இந்த சம்பவத்துக்கான காரணம் என்ன அப்படின்னு சொல்லி மருத்துவமனை வட்டாரத்திலையும் காவல்துறை வட்டாரத்திலையும் நம்ம விசாரிச்சிருக்கோம். அவங்க என்ன சொல்லியிருக்காங்கன்னா, சென்னையை அடுத்த புதிய பெருங்களத்தூர் பகுதியை சேர்ந்தவர் தான் 26 வயதான விக்னேஷ் அப்படின்ற இளைஞர். இவர் இன்னைக்கு காலையில ஒரு 10 மணி வாக்குல கிண்டி பன்னோக்கு மருத்துவமனைக்குள்ள வராரு. Doctor Balaji இருக்கக்கூடிய அறைக்கு சென்று கதவை சாத்திட்டு பாலாஜிக்கும் இளைஞர் அந்த விக்னேஷ்க்கும் வந்துட்டு ஒரு காரசாரமான விவாதம் போயிட்டு இருக்கும் பொழுதே ஏதோ ஒரு கட்டத்துல விக்னேஷ் டாக்டர் பாலாஜிய பயங்கரமா வாயில தாக்குறாரு. தொடர்ந்து தான் எடுத்துட்டு வந்த காய்கறி வெட்டுற கத்தியை எடுத்து அவருடைய முதுகுலையும் கழுத்துலையும் வெட்டுறாரு. வெட்டின உடனே அறை முழுவதும் ரத்தம் கொட்ட விக்னேஷ் வந்துட்டு அந்த அறையை விட்டு வெளியேறாரு. Doctor Balaji கத்துறாரு, ஹெல்ப் பண்ணுங்க அப்படின்னு சொல்லிட்டு. உடனடியா பக்கத்துல இருந்த செவிலியர்கள், மருத்துவர்கள் எல்லாரும் வந்து அவசர சிகிச்சை பிரிவுக்கு டாக்டர் பாலாஜியை கூட்டிட்டு போறாங்க. இந்த சமயத்துல எந்த ஒரு ரியாக்ஷனுமே காட்டாம அந்த அறையை விட்டு ரொம்ப இயல்பா தன்னுடைய கால்ல செருப்புல ரத்த கரை பட்டிருந்தும் ரொம்ப இயல்பா அவர் நடந்து போறாரு. சில நிமிடங்களுக்கு அப்புறம் வெட்டினது யாருன்னு கண்டுபிடிச்சு அங்க இருக்கக்கூடிய ஊழியர்களும் மருத்துவர்களும் வெட்டிட்டாங்கன்னு பிடிங்கன அவனை அப்படின்னு சொல்லி கத்தின உடனே அங்க இருக்கக்கூடிய எல்லாரும் அவனை பிடிச்சு அங்கேயே அடிக்க ஆரம்பிக்கிறாங்க. உடனடியா போலீஸுக்கும் தகவல் தெரிவிக்கிறாங்க. உடனடியா கிண்டி இன்ஸ்பெக்டர் ஸ்பாட்டுக்கு வராரு. அதனை தொடர்ந்து AC Sriram, DC Pon Karthik Kumar, JC Sibi Chakravarthy, additional commissioner Kannan என முக்கிய போலீஸ் அதிகாரிகளும் மருத்துவமனைக்கு வராங்க. உடனடியா கைது செய்து விக்னேஷ போலீஸ் ஸ்டேஷன் கூட்டு போறாங்க. ஒரு பக்கம் மருத்துவமனையில டாக்டர் பாலாஜிக்கு சிகிச்சை போயிட்டு இருக்கு. இன்னொரு பக்கம் விக்னேஷ் கிட்ட காரணம் என்ன, இந்த கத்தி குத்துக்கான காரணம் என்ன அப்படின்ற தீவிர விசாரணை நடந்துட்டு இருக்கு. விக்னேஷ் கிட்ட போலீசார் டாக்டரை கத்தியால தாக்கிறதுக்கான காரணம் என்னன்னு கேட்ட உடனே விக்னேஷ் பதிலளிக்க ஆரம்பிக்கிறாரு. என்னோட பேர் விக்னேஷ், சென்னைக்கு அடுத்து இருக்கக்கூடிய புதிய பெருங்களத்தூர் பகுதியில வசிச்சுட்டு வரேன். எனக்கு வயசு 26 ஆகுது. நான் ஆட்டோமொபைல் இன்ஜினியரிங் படிச்சிருக்கேன். என்னுடைய அப்பா பேர் மனோகர், அவர் 3 மாதத்துக்கு முன்னாடி தான் இறந்தாரு. என்னுடைய அம்மா பேர் பிரேமா, அவங்க நுரையீரல் புற்றுநோயால பாதிக்கப்பட்டிருக்காங்க. எனக்கு 2 தம்பிகள் இருக்காங்க. முதல் தம்பி லோகேஷ் ஆட்டோ ஓட்டுறான். ரெண்டாவது தம்பி கமலேஷ் அப்போலோ மருத்துவமனையில இருக்கக்கூடிய ஸ்கேன் டிபார்ட்மெண்ட்ல ஒர்க் பண்ணிட்டு இருக்கான் அப்படின்னு சொல்றாங்க. தொடர்ந்து அவர் என்ன சொல்றாருன்னா, எங்களுக்கு மருத்துவம் பார்க்கறதுக்கு பெரிய வசதிலாம் கிடையாது. அதனாலதான் கிண்டி அரசு பன்னோக்கு மருத்துவமனையில எங்க அம்மா சிகிச்சை எடுத்துட்டு வந்தாங்க. Doctor Balaji தான் சிகிச்சை கொடுத்துட்டு இருந்தாரு. இந்த சூழ்நிலையில எங்க அம்மா அப்பப்போ வலி தாங்காம ரொம்ப கஷ்டப்படுவாங்க. அதனால வேற எங்கேயாவது ட்ரீட்மெண்ட் எடுக்கலாமா அப்படின்னு சொல்லி நாங்க பார்த்துட்டு இருந்தோம். அந்த சூழ்நிலையில என்னுடைய தாய் மாமா விருகம்பாக்கத்துல இருக்கக்கூடிய ஜாக்லின் மோசஸ் அப்படின்ற டாக்டர் கிட்ட போய் பாரு, அவர் உனக்கு வந்துட்டு சொல்லுவார் ஏதாவது அப்படின்னு சொல்லி அனுப்புனாங்க. நாங்களும் அந்த டாக்டர் கிட்ட போனோம். அந்த டாக்டர் என்ன சொன்னார்னா, டாக்டர் ஸ்கேன் எல்லாம் எடுத்து பார்த்துட்டு கேன்சர் அப்படின்றது ஒவ்வொரு ஸ்டேஜுக்கும் ஒவ்வொரு மாதிரி கீமோதெரப்பி கொடுக்கணும். உங்க அம்மாவுக்கு ஹெவி டோஸ்ல கீமோதெரப்பி கொடுத்துருக்கிறதுனால தான் அவங்களால வலி தாங்க முடியல, நீங்க சவிதா ஹாஸ்பிட்டலுக்கு கூட்டு போங்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க. சவிதா ஹாஸ்பிட்டல்ல ஒரு சிட்டிங் கீமோதெரப்பி கொடுக்கறதுக்கு 20,000 ரூபாய் அளவுக்கு தொகை வாங்குறாங்க. ஒரு பக்கம் எங்க அம்மாவுடைய உடல் சார்ந்த ஒரு கஷ்டம்னா, இன்னொரு பக்கம் 20,000 ரூபாய் பணம் கட்டி கீமோதெரப்பி கொடுக்கணுமா, அந்த அளவுக்கு காசு இல்லையே அப்படின்ற இன்னொரு கஷ்டமும் இருந்துட்டு இருந்துச்சு. Doctor Balaji தப்பா ட்ரீட்மெண்ட் கொடுத்ததுனால தானே இவ்வளவு பிரச்சனை அப்படின்னு சொல்லி கோவமாகி டாக்டர் பாலாஜியை சந்திக்கிறதுக்காக அக்டோபரினுடைய கடைசி மாதத்துல போறேன். போயிட்டு இந்த மாதிரி நீங்க ரொம்ப தவறா ட்ரீட்மெண்ட் கொடுத்துருக்கீங்க, அதனாலதான் இவ்வளவு பிரச்சனைகள் இருக்கு, இப்போ கீமோதெரப்பி ஒரு சிட்டிங்க்கு 20,000 ஆகும்னு சொல்றாங்க, அந்த பணத்தை நீங்க தான் கொடுக்கணும், கொடுங்க அப்படின்னு சொல்லி கேட்டிருக்கான். உடனடியா டாக்டர் என்ன சொல்றாருன்னா, நான் எதுக்கு கொடுக்கணும், நான் சரியா தான் ட்ரீட்மெண்ட் கொடுத்தேன், என்னாலலாம் கொடுக்க முடியாது அப்படின்னு சொல்லி அவனை திட்டி அங்கிருந்து அனுப்பிடுறாரு. அதுக்கப்புறமும் எங்க அம்மா கஷ்டப்படுறதை என்னால பார்க்க முடியல. இன்னைக்கு காலையில வலி தாங்க முடியாம மூச்சு திணறி அவங்க அழ ஆரம்பிச்சுட்டாங்க. அதை பார்த்த உடனே எனக்கு பயங்கர கோவம் வந்துருச்சு. உடனடியா கிண்டி பன்னோக்கு மருத்துவமனைக்கு போனேன். Doctor Balaji தான் எங்க அம்மாவுக்கு ட்ரீட்மெண்ட் கொடுத்ததுனால அவருடைய ரூம் எங்க இருக்கு அப்படின்றது எனக்கு நல்லா தெரியும். அதனால அவருடைய ரூமுக்கு போய் நான் வந்து சொன்னேன், நீங்க ட்ரீட்மெண்ட் கொடுத்ததுனாலதான் இவ்வளவு பிரச்சனை, எனக்கு உடனடியா 20,000 கொடுங்க, தனியார் மருத்துவமனையில போய் ட்ரீட்மெண்ட் பார்க்கணும் அப்படின்னு சொல்லி கேட்டேன். ஆனா இந்த இடத்துல Doctor Balaji என்ன சொல்லியிருக்காருன்னா, உன்னை உள்ள விட்டதே தப்பு, இதுல நீ காசு வேற கேக்குறியா அப்படின்னு கேட்டிருக்காரு. விக்னேஷும் பதிலுக்கு பதில் பேச ஆரம்பிக்கிறாரு. எங்க அம்மாவுக்கு தப்பா நீ ட்ரீட்மெண்ட் கொடுத்ததுனாலதான் இவ்வளவு பிரச்சனை, தனியார் மருத்துவமனையில பாக்குறதுக்கு 20,000 தேவைப்படுது, நீங்க தப்பா ட்ரீட்மெண்ட் பார்த்திருக்கீங்க அப்படின்றதுக்கான ஆதாரம் என்கிட்ட இருக்கு, நான் போலீஸ்ல போய் கம்ப்ளைண்ட் பண்ணுவேன் அப்படின்னு சொல்லியிருக்காரு. உடனே டாக்டர் என்ன சொல்றாருன்னா, ரொம்ப பதற்றமாகி நீ எங்க வேணா போய் கம்ப்ளைண்ட் கொடு, யார்கிட்ட வேணா சொல்லு, நான் எல்லாம் பாத்துக்கிறேன் அப்படின்னு சொல்லி ரொம்ப சத்தம் போட்டு கத்தியிருக்காரு. உடனே ஏன் சத்தம் போடுறீங்க அப்படின்னு சொல்லி விக்னேஷ் கேட்டிருக்காரு. தன்னோட ரெண்டு கையும் வச்சு விக்னேஷை தள்ளி விட்ட உடனே விக்னேஷ்க்கு கோபம் வந்து முதல்ல டாக்டரினுடைய வாயை வந்து தாக்கியிருக்காரு. ஒரு கட்டத்துல தான் வச்சிருந்த கத்தி எடுத்து அவருடைய கழுத்துலையும் முதுகுலையும் கிழிச்சிட்டு அங்கிருந்து வேகமா நடந்து வந்திருக்காரு. அவர் காசு கொடுத்திருந்தாருன்னா நான் சண்டை போட்டிருக்க மாட்டேன் சார் அப்படின்னு சொல்லி போலீசார்கிட்ட வாக்குமூலம் கொடுத்து கதறி அழுதிருக்காரு 26 வயதேயான இளைஞர் விக்னேஷ். இவர் கொடுத்த இந்த வாக்குமூலத்தை முதல்வர் ஸ்டாலினுக்கும் போலீசார் தெரியப்படுத்தியிருக்காங்க. இதுக்கப்புறம் என்ன மாதிரியான நடவடிக்கைகள் எடுக்கப்பட போகுது, டாக்டர் மேல தப்பா அல்லது இளைஞர் விக்னேஷ் மேல தப்பா, எந்த மாதிரியான கோணத்துல இந்த விசாரணை நடக்க போகுது அப்படின்றத பார்க்கலாம்.
Hola! Your dream vacation to Dubai starts from rupees 29,999 only with GT Holidays, South India's #1 travel brand.
Minnambalam.com, தமிழின் முதல் மொபைல் பத்திரிகை.